அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 12ஆம் அதிகாரம் 9வது இறை வார்த்தையின் 2வது வரி. தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொள்ளுங்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். புனித பவுல் தீமை நன்மை என்ற இரண்டு காரியங்களை குறித்து இங்கு பேசுகிறார். இயேசு சென்ற இடமெல்லாம் நன்மை செய்து கொண்டே சென்றார் என்று திருத்தூதர் பணிகள் நூல் 10ஆம் அதிகாரம் 38ஆம் இறை வார்த்தை சொல்லுகிறபடியினாலே நன்மை என்ற இந்த வார்த்தையானது நன்மையின் நாயகனாம் இயேசுவை குறிக்கிறது. சாத்தான் ஒரு கொலைக்காரன் என்றும் அவன் பொய்மையின் பிறப்பிடம் என்றும் புனித யோவான் எழுதிய நற்செய்தி 8ஆம் அதிகாரம் 44ஆம் இறை வார்த்தை சொல்லுகிறபடியினாலே சாத்தான் ஒரு பொறாமைக்காரன் என்று சாலமோனின் ஞான நூல் 2ஆம் அதிகாரம் 24ஆம் இறை வார்த்தை சொல்லுகிறபடியினாலே தீமை என்கிற இந்த வார்த்தையானது தீமையின் நாயகனாகிய சாத்தானை குறிக்கிறது. புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக இரண்டு காரியங்களை நமக்கு சொல்லுகிறார். முதலாவதாக, நன்மையாம் இயேசுவை பற்றி கொண்டு சாத்தானை புறக்கணித்து தள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். இரண்டாவதாக, நாம் நன்மை செய்து வாழ வேண்டும், தீமை செய்து வாழக்கூடாது என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக சொல்லுகிறார். முதலாவதாக, புனித பவுல் ஏன் நாம் நன்மையாம் இயேசுவை பற்றி கொண்டு வாழ வேண்டும், சாத்தானை புறக்கணிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்? தூய ஆவியின் திருமுழுக்கினால் நாம் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவின் பரிசுத்த உடலின் உறுப்புகளாய் மாறியிருப்பதால் நாம் அனைவரும் நன்மையாம் இயேசுவை பற்றி கொண்டு சாத்தானை புறம்பே தள்ள வேண்டும் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக சொல்லுகிறார். இரண்டாவதாக, நாம் ஏன் நன்மை செய்து வாழ வேண்டும், தீமை செய்து வாழக்கூடாது? இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் நாம் அனைவருமே கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆகி கடவுளோடு ஒப்புரவாக்கப்பட்டுள்ளோம். மேலும் இயேசு கிறிஸ்து வழியாக நாம் அனைவருமே நன்மையின் பிறப்பிடமாகிய நன்மையின் ஊற்றாகிய தந்தையாம் கடவுளின் பிள்ளைகளாக மாறியிருப்பதால் நாம் அனைவருமே நம் தந்தையாம் கடவுளை போல் நன்மை செய்து வாழ வேண்டுமே ஒழிய தீமை செய்து வாழக்கூடாது என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். காயினை போல் பிறருக்கு தீமை செய்யக்கூடாது, மாறாக ஆபிரகாமை போல் பிறருக்கு நன்மை செய்து வாழ வேண்டும். யோபுவின் நண்பர்களைப் போல் பிறருக்கு தீமை செய்து வாழக்கூடாது, மாறாக யோபுவை போல் பிறருக்கு நன்மை செய்து வாழ வேண்டும். யூதாசை போல் பிறருக்கு தீமை செய்து வாழக்கூடாது. ஆண்டவர் இயேசுவை போல் பிறருக்கு நன்மை செய்து வாழ வேண்டும். பெனனாவை போல் பிறருக்கு தீமை செய்து வாழக்கூடாது. ஏல்கானாவை போல் பிறருக்கு நன்மை செய்து வாழ வேண்டும். ஆம் அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, தூய ஆவின் திருமுழுக்கினால் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த உடலின் உறுப்புகளாய் மாறியிருக்கிற நாம் இயேசுவை பற்றி கொண்டு சாத்தானை புறக்கணித்து தள்ள வேண்டும் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். இரண்டாவதாக, இயேசு கிறிஸ்து வழியாக நன்மையின் பிறப்பிடமாகிய நன்மையின் ஊற்றாகிய தந்தையாம் கடவுளின் பிள்ளைகளாக நாம் மாறியிருப்பதால் நாம் நன்மை செய்து வாழ வேண்டும், தீமை செய்து வாழக்கூடாது என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசுவின் உடலின் உறுப்புகளாய் மாறியிருக்கிற நாம் இறுதி மூச்சு உள்ள வரையிலும் அந்த இயேசுவின் உடலின் உறுப்புகளாய் நாம் செயல்பட வேண்டும் என்றால் நாம் நன்மை செய்து வாழ வேண்டும், நன்மை மட்டும் செய்து வாழ வேண்டும். அப்போதுதான் இயேசுவின் உடலின் உறுப்புகளாய் இறுதி மூச்சு உள்ள வரையில் இந்த உலகில் நாம் செயல்படுவோம். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நிலை வாழ்வை சொந்தமாக்கி கொள்ள கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட மக்கள் நாம் என்பதால் வரப்போகிற நாட்களில் நன்மை செய்து வாழ்வோம், நன்மையே செய்து வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லு. அப்பா, இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளாக மாறியிருக்கிற நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும், இயேசுவின் உடலின் உறுப்புகளாய் மாறியிருக்கிற நாங்கள் யாரை பற்றி கொண்டு வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் பிறருக்கு நன்மை செய்து நன்மை மட்டும் செய்து வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் அப்பா விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற குடும்பங்களில் இருக்கிற வாலிப தம்பிகளை, வாலிப தங்கைகளை உங்க பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம் அப்பா. அப்பா, வாலிப தம்பிகளும் வாலிப தங்கைகளும் இந்த வாலிப பருவத்தில் படைத்தவராகிய உம்மையே நினைத்து வாலிப தம்பிகளும் வாலிப தங்கைகளும் தானியேலை போல், எஸ்தரை போல் அப்பா உமக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ அருள் புரிவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் இந்த நாளில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.